ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஐ கம்பெனிலேருந்து தயாரிக்கக்கூடிய KEEFUN அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டை பற்றி பார்க்க போகிறோம். இது Tolfenpyrad fifty percentage E C ஃபார்மெட்டில் உள்ள ஒரு கெமிக்கல். இதோட மெயின் வேலை என்னென்னா, அனைத்து வகையான சாறு உறிஞ்சும் பூச்சிகள். இன்றைக்கி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா கிராப்பு எந்த கிராப்பாக இருந்தாலும் இன்றைக்கி சாறு உறிஞ்சும் பூச்சிகளோட தாக்குதல் அதிகம் இருக்குது. அதில் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வெள்ளை ஈ, பச்சை கொசுன்னு வெள்ளை ஈன்னு சொல்லுவாங்க, பச்சை கொசு சொல்லுவாங்க, அசூனி சொல்லுவாங்க, இலைப்பேன். இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இதுக்கு முன்னாடி நாம் யூஸ் பண்ணது எல்லாமே ஓல்டு டெக்னிக். அந்த டெக்னிக் எல்லாம் ரெசிஸ்டண்ட் வந்து ஓரளவு இருக்குது, பூச்சிக்கு வந்துருச்சு. இப்போ நாம் இது யூஸ் பண்ணுறது நியூலி டெக்னிக்னு சொல்லலாம். இதுவும் ஒரு நியூ ஜென்ரேஷன், ஃபெமிலியராக யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த KEEFUN பிஐ கம்பெனியில் கீஃபன்கிற ப்ராடக்ட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. எந்த கிராப்பாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணுங்கள். இதோட ஈஸி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஈஸி ஃபார்மெட்டில் உள்ள ஒரு கெமிக்கல்.